பழனிசாமி அவர்களுக்கு முதல் பக்கவாத்தியமே செம்மலை தான் பக்கத்திலே இருந்து வாசித்துக் கொண்டிருக்கிறார். அந்த 10 ஆண்டுகள் நாங்கள் இருந்தவரை என்னிடம் மிகவும் மரியாதையாக இருந்தவர். காலப்போக்கிலே மாறிவிட்டார். இருந்தாலும் அன்றைக்கு நான் பிப்ரவரி 5ஆம் தேதி, நீங்கள் இவர்களெல்லாம் சொல்வதை விடுங்கள், நீங்கள் கடிதம் கொடுங்கள், இவர்களுடைய கோரிக்கையை ஏற்று நாம் சின்னம்மாவை முதல்வராக்குவோம் என்று சொன்ன உடனேயே வீட்டிலிருந்து அவருடைய லெட்டர் பேடை கொண்டு வர செய்து கையெழுத்திட்டு அவரே அங்கிருந்த அவரது செக்ரட்டரிஸ் இருந்து அவங்களை விட்டு தலைமைச் செயலகத்திலிருந்து கவர்னருக்கு ரிசிக்னேஷன் லெட்டரை அனுப்பிவிட்டு அன்று மதியமே நடந்த சட்டமன்ற உறுப்பினர் கூட்டத்திற்கு அவரே பொதுச் செயலாளர் அவர்களை தலைமை கழகத்திலே முதல்வராக முன்மொழிந்து விட்டு அன்று மாலை திரும்பவும் எங்களோடு வந்து நீண்ட நேரம் இருந்துவிட்டு 7ஆம் தேதி நாங்கள் எல்லோரும் சென்று கவர்னரை சந்திப்பதற்காக நேரம் கேட்டிருந்த பொழுது 6ஆம் தேதியும் எங்களோடு இருந்துவிட்டு 7ஆம் தேதி இரவு திடீரென்று அம்மா அவர்களின் நினைவிடத்திலே சென்று தியானம் இருக்க சென்றார். தியானம் இருந்துவிட்டு அடுத்த நாள் அவர் தொலைக்காட்சி பேட்டியில் கூட அவர் ஒழுங்காக பேசிவிட்டு காலப்போக்கிலே நம்மை எல்லாம் எதிர்த்து அன்றைக்கு அந்த தீர்ப்பு வந்த பொழுது அம்மா அவர்களுக்கும் சேர்த்து தண்டனை வந்த தீர்ப்பிலே அவர் வீட்டிலே வெடி போட்டு வெடித்து அவரை பாரதிய ஜனதா கட்சி ஆதரிக்கின்ற காரணத்தினால் அவரோடு ஒரு 10-11 சட்டமன்ற உறுப்பினர்கள் சென்றார்கள். காரணம், அவரை முதல்வராக்கி விடுவார்கள் என்று. ஆனால் அதையெல்லாம் முறியடித்து பழனிசாமியை அன்றைக்கு நாம் முதல்வராக்கினோம். பிப்ரவரி 14ஆம் தேதி அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து நமது பொதுச் செயலாளர் அவர்கள் பெங்களூர் செல்கின்ற நேரத்திலே நினைத்திருந்தால் என்னை முதல்வராக்கி விட்டு போயிருக்கலாம். என்னிடமே நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக நமது பழனியப்பன் அவர்கள், திரு செங்கோட்டையன் அவர்கள் போன்ற பல பேர், சின்னம்மா அவர்களும் இல்லை, நீங்கள் இருங்கள் என்று சொல்லிய போது கூட நான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. திரு பழனிசாமி அவர்கள் தான் இருக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது இன்றைக்கு பழனிசாமிக்காக வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறார் ஒரு மூத்த உறுப்பினர், சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த செம்மலை. அன்றைக்கு அங்கிருந்த காம்பவுண்டு ஏறி குதித்து ஊருக்கு போனவர் தான். நான் வீட்டுக்கு போயிட்டு வந்து பார்க்கும் பொழுது திரு செம்மலை ஊரிலே ஏதோ திருமணமாக போயிட்டு வந்து விடுகிறேன் என்று சொன்னார். என்பதும் நான் அவருக்கு தொலைபேசியை தொடர்பு கொண்டு, எல்லா சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே இருக்கிறார்கள், நீங்கள் கல்யாணத்தை முடித்துக் கொண்டு வந்து விடுங்கள் என்று சொன்ன பொழுது பழனிசாமி முதல்வராக இருப்பதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, நீங்கள் வேண்டுமானால் முதல்வராகுங்கள், நாங்கள் வந்து ஆதரிக்கிறேன் என்று சொன்னவர் அதற்கு பிறகு வரவே இல்லை, பன்னீர்செல்வத்தோடு சென்று விட்டார். ஆனால் இன்றைக்கு பார்த்தால் பழனிசாமி அவர்களுக்கு முதல் பக்கவாத்தியமே செம்மலை தான் பக்கத்திலே இருந்து வாசித்துக் கொண்டிருக்கிறார்.
அது பழனிசாமி அவர்களை முதல்வராக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லிவிட்டு சென்ற திரு செம்மலை, ஒரு மூத்த உறுப்பினர், இப்பேற்பட்ட ஒரு மாற்றம் ஏற்பட்டதற்கு என்ன காரணம் என்று எல்லாம் அந்த வல்ல இறைவனுக்குத்தான் தெரியும். அன்றைக்கு அவர் மேல் அந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கிலே திரு பழனிசாமி அவர்கள் மீது அந்த கொலையிலே குற்றச்சாட்டப்பட்ட சயான் அவர்களும் டெல்லியிலே பேட்டி கொடுத்த பொழுது அதற்கு அடுத்த நாள் பதில் சொல்கின்ற பொழுது பழனிசாமி எழுதி கொடுத்ததை வாங்கி வாசித்து அவருக்காக வக்காலத்து வாங்கிய திரு செம்மலை எதற்காக அன்றைக்கு பழனிசாமி முதல்வராவதை வேண்டாம் என்று திரு பன்னீர்செல்வத்தோடு போய் சென்றார் என்று என்பதற்கு அவர்தான் பதில் சொல்ல வேண்டும். இதுபோல இன்றைக்கு அமைச்சர்களாக இருப்பவர் திரு தங்கமணி, திரு வேலுமணி, திரு வீரமணி அவர்கள் இன்னொரு 5-6 எம்எல்ஏக்களோடு அங்கிருந்து கிளம்புவதற்கு இருந்தவர்களை அன்றைக்கு நாங்கள் தான் தடுத்து நிறுத்தினோம். இன்றைக்கு அவர்கள் தான் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். இதுதான் அரசியல் உலகம். பதவி, பணம், அதிகாரம் என்பதற்காக அந்த நாக்கு எப்படியெல்லாம் மாறி பேசுகிறது, என்ன மாதிரியெல்லாம் சொல்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக அம்மாவின் மரணத்திற்கு காரணம் இந்த குடும்பம் என்று சொல்கின்ற அளவிற்கு அவர்கள் இருக்கிறார்கள் என்றால் இவர்களுடைய தரத்தை நாம் என்ன சொல்வது? ஆமாம், அரசியலிலே எத்தனையோ துரோகங்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்பேற்பட்ட துரோகிகளை விட்டுவிடக் கூடாது என்று நான் சொல்லவில்லை. ஆர்கே நகர் சட்டமன்ற இடைத்தேர்தலின் பொழுது அங்கே தேர்தல் பொறுப்புக்காக வந்திருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த வெளியூர் நிர்வாகிகள் என்னை எங்காவது சந்திக்கும் பொழுது என்னிடம் அவர்கள் சொன்னது, அரசியலில் நாங்கள் எத்தனையோ துரோகங்களை பற்றி படித்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இப்பேற்பட்ட துரோகிகள் நீங்கள் விட்டுவிடக்கூடாது, நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று என்னிடம் வாழ்த்தினார்கள். இதுதான் உண்மை. அந்த அளவுக்கு துரோகத்தின் உச்சத்திற்கே சென்று திரு பழனிசாமி அவர்களும், திரு ஜெயக்குமார் அவர்களும், திரு வேலுமணி அவர்களும், திரு தங்கமணி அவர்களும், திரு KP Anbazhagan அவர்களும், சட்ட அமைச்சராக இருக்கின்ற திரு CV Shanmugam அவர்களும், இன்னும் சில சட்டமன்ற உறுப்பினர்களும் இன்றைக்கு பேசுவதை பார்த்தால் என்னமோ இவர் ஆயுள் காலம் முழுவதும் அமைச்சர்களாக இருக்க போவர்கள் போலவும், ஆயுள் காலம் முழுவதும் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்கள் போலவும், ஏதோ நாங்கள் எல்லாம் ரோட்டிலே கிடந்தவர்கள் போலவும், அவர்கள் அம்மா வீட்டிலே வேலை செய்தவர்கள் என்பது போலவும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சண்முகம் 2000 யாரால் மாவட்ட பேரவை செயலாளர் என்பது அங்கு அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அனைவருக்கும் தெரியும். அவர் யாரால் சட்டமன்ற உறுப்பினர் ஆனார் என்பதும் அனைவருக்கும் தெரியும். அவர் யாரால், யாருடைய சிபாரிசால் அமைச்சரானார் என்பதும் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள நமது கட்சி நிர்வாகிகளுக்கு, அவர் கூட இருப்பவர்களுக்கு கூட தெரியும். ஆனால் இன்றைக்கு அவர் என்னை பார்த்து சொல்கிறார், அம்மா வீட்டு வேலைக்காரர் என்று ரொம்ப நிதானத்தில் பேசுகிறார். அன்னைக்கு இப்படிதான் காட்டுமன்னார் கோயிலில் நான் போய் அங்கே அந்த நம்ம மத்திய அரசாங்கம் நிலக்கரி நிறுவனம் இருக்கிற NLC விவசாயிகள் நிலத்தில் ஒரு 12,500 ஏக்கர் விளைநிலங்களை கையகப்படுத்துறாங்கன்னு பெரிய போராட்டம் அங்கே உள்ள மக்கள்லாம் நடத்தினாங்க. அந்த இதுக்கு நானும் நம்ம கட்சி சார்பாக போயிருந்தப்ப எனக்கு சண்முகத்தை பற்றி சொல்கிறப்ப ஒருத்தர் கீழேருந்து எனக்கு எடுத்து கொடுக்குறாரு, சரக்கு சண்முகம் அப்படின்னு. நான் வைக்கல பேர், அங்கே லோக்கல்ல அவர் ஊருக்காரே வைக்கிறாங்க, அவர் பேசுகிறாரு. இன்னொருத்தர் KP Anbazhagan ஒருத்தர் இருக்காரு எங்க தருமபுரியில பாலக்கோடு தொகுதியில. அவர் பார்த்தீங்கன்னா அவன் இவன் அரூர்ல போய் நாங்கள் மீட்டிங் போட்டா இவருக்கு என்ன கோவம் வருதுன்னு உங்க தோட்டத்துல போய் RK நகர்ல 33 பேரும் தெரு தெருவா வீடு வீடா முக்காடு போட்டுக்கிட்டு போய் வீட்டுக்குள்ள ஒரு ஓட்டுக்கு 6000 ரூபான்னு இவங்க பட்டுவாடா பண்ணாங்களா இல்லையா? நீங்க எத்தனை பேர் நம்மளோட அங்க வந்து தேர்தல் பணியாற்றி இருப்பீங்க? அதுல கொஞ்சம் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா இவங்க கூட இருக்கிற ஆள் அப்படித்தானே இருப்பாங்க. பாதி இடத்துல எடுத்துட்டு ஓடினதை கூட திருப்பியும் போலிங் அன்னைக்கு கூட அமைச்சர்லாம் உட்காந்து இந்த வீட்டெல்லாம் வந்து EB பில்லாம் எழுதுவாங்க பாருங்க அப்பெல்லாம், அதை மாதிரி உட்காந்து செட்டில் பண்ணாங்க. கடைசியில் என்ன ஆனிச்சு? அதாவது பணத்தை கொடுத்து வாக்குகளை வாங்கி விடலான்னு அவங்க நினைச்சு அந்த தொகுதியில காவல்துறை உதவியோட எல்லா அராஜகமும் பண்ணாங்க. நம்ம பொருளாளர் பார்த்த ஏரியால ஒரு இன்ஸ்பெக்டர், அவரை கையில வச்சுக்கிட்டு அங்க எங்க ஊர்ல இருந்து ஒரு சண்டியர் இருக்காரு வைத்திலிங்கன்னு, அவரு நம்ம நிர்வாகிகள் மேலெல்லாம் வழக்கு போடுறதே வேலை. அப்படி அந்த ஏரியால வந்து அவ்வளோ லீடிங் வாங்கி கொடுத்தாங்க. அவ்வளவு பணம் கொடுத்தோம். கேட்டா தினகரன் டோக்கன் கொடுத்தாரு. டோக்கன் யாராவது டோக்கன் கொடுத்தா, யாராவது நான் ஓட்டுக்கு பணம் தர்றேன் நீங்க ஓட்டு போடுன்னு சொன்னா போடுவாங்களா? நினைச்சு பாருங்க. அதே மாதிரி அவங்க தோல்வியை மறைக்கிறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. நீதிமன்றத்துல ஒருத்தர் ML ரவின்னு யாருடைய தூண்டுதல்லே ஒருத்தர் வழக்கு போட்டார். அதுல வந்து Ttv dhinakaran வீடு வீடா டோக்கன் கொடுத்து 20 ரூபா நோட்டை கொடுத்து பணம் தரேன்னு சொல்லி பணம் கொடுத்தாரு அப்படின்னு. அதுல யார் யார் பார்ட்டினா அண்ணா மதுசூதன, திமுக கேண்டிடேட் அந்த மருது கணேஷ் எல்லாரையும் போட்டுருந்தாங்க. யாரும் கோர்ட்டுக்கெல்லாம் வரல, அவங்க லாயர்லாம் வந்து பேசல. நீதிமன்றம் என்ன சொன்னது, அது மாதிரி பணம் கொடுத்ததுக்கான எந்த வித ஒரு சான்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த கேஸே தள்ளுபடி பண்ணிச்சு. இருந்தாலும் இப்பயும் டோக்கன் தினகரன், 20 ரூபா தினகரன். இன்னொருத்தர் ஆரம்பிச்சிட்டார், நம்ம கஜா டூ இருக்காரு. அவர் வந்து திருவாரூர்ல நிற்க ஆளுங்கட்சி தான் பயப்படுதுன்னா எதிர்கட்சியும் பயப்படுதுன்னு நான் சொன்னேன். அவ்வளவுதான் சொன்னேன் திருவாரூர்ல. அவரு கோவம் வந்து மதுரை ஏர்போர்ட்ல தினகரனை 20 ருபீஸ் தினகரன் சொல்றாங்கன்னு சொன்னாரு. பெங்களூருக்கு வார வாரம் ஏதோ பரிகாரத்துக்கு போறாருன்னு சொன்னாரு. நான் அடுத்த நாள் வேற ஒன்றும் சொல்ல, என்ன 20 ருபீஸ்ன்னு சொல்றாங்க, உங்களை டெபாசிட் ஸ்டாலின் மெட்ராஸ் ஃபுல்லா பேசிக்கிறாங்களா, இது காதுல விழும் இல்லையா? நாங்க வந்து பெங்களூருக்கு எங்க சித்தியை பார்க்க போறோம் 15 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு. நீங்க எல்லாம் டெல்லியில போய் திகார் ஜெயிலில் உங்க தங்கச்சி இருந்தப்போ போய் குடும்பத்தோட அங்க பரிகாரம் பண்ணீங்களே, அது நான் பிராயச்சித்தம் செஞ்சீங்களா ஞாபகம் இல்லையா? இல்ல 6 மாசத்துக்கு ஒரு ட்ரிப்பு லண்டன் போயிட்டு வரீங்களா, என்ன பிராயச்சித்தம் பண்ண போறீங்க? உங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கையே கிடையாது, கோயிலே பிடிக்காத, அப்புறம் ஏன் காசியில போய் உங்க குடும்பத்தினர்லாம் அங்க போய் என்ன பரிகாரம் பண்ணாங்கன்னு கேட்டேன். கோவம் வந்துச்சு பாருங்க அவருக்கு. அடுத்த நாள் நான் போய் சென்னைக்கு போறேன், கும்பகோணத்துக்கு கிளம்பி முரசொலியில வந்து கட்டுரை, என்னை வந்து 1000 மீன் அது இது போயஸ் தோட்டத்துக்கு கூர்க்கா என்னென்னமோ எழுதுனா ஒன்று, அதுக்கு கூட நான் ஒன்றும் போடல. நீங்க திருவாரூர்ல இருந்து திருட்டு ரயில் ஏறி வந்த பாரம்பரியம் எங்களுக்கு தெரியாதா? அதாவது உன் லெவலுக்கு நாங்கள் பதில் சொல்றோம். ஆமாம், உங்க ஸ்டேட்டஸ் தெரியுறீங்களா, டாடா பிர்லா எங்களுக்கு தெரியாது. அதாவது திருவாரூர்லேருந்து ட்ரெயினை உங்க சொந்த ட்ரெயினில் ஏறி வந்தீங்களா எங்களுக்கு தெரியாதான்னு ஒரு போட்டதும், அதுக்கப்புறமும் என்ன வந்து போயஸ் தோட்டத்து முன்னாள் கூர்க்கா, கூர்க்கானா எவ்வளோ எவ்வளோ மரியாதையான தொழில் அது. அம்மாங்கிற ஒரு மாபெரும் தலைவருக்கு பாதுகாவலனா இருக்கிறதுக்குள்ள என்ன தவறு? நாங்கள் சம்பளத்துக்கு வேலை பார்த்தா நீ வந்து வேலைக்காரன்னு சொல்லலாம். சண்முகம் வேலைக்காரர் தான் ஒருத்தவங்க வந்து கம்பெனியில் டைரக்டர் போட்டு வச்சிருப்பாங்க. நமது எம்ஜிஆர்ல தொடக்கத்தில் நமது எம்ஜிஆர் ஜெயா பப்ளிகேஷன்லாம் அம்மா, எங்கள் சித்தி, நான், இன்னொருத்தர் 4 பேர் தான் அதில் 6 ஃபவுண்டர் டைரக்டரு. அதுக்கப்புறம் எனக்கு எம்பி ஆக்குனாங்க, பேரவை செயலர் ஆக்குனாங்க, பொருளாளர் ஆக்குனாங்க. என் தம்பி அவங்க வளர்ப்பு பிள்ளையாவே அறிவிச்சாங்க, வேலைக்கார வீட்டு பிள்ளைய அறிவிப்பாங்க. இது கூட தெரில. அதான் சொன்னாங்க, நிதானமாக பேசுப்பா நைன்னு சொல்லலாம். அதாவது என்ன வேணாலும் இப்போ வந்து அம்மா இல்லைங்கிற தைரியத்தில். ஆனால் எல்லாத்துக்கும் பதில் சொல்ற நேரம் இந்த ஏப்ரல் மே மாசத்துல வந்துட்டு அவங்களுக்கு.
இத்தனை நாள் நீதிமன்றத்தில் போய் ஏதோ செய்து வழக்குகளை இழுத்தடிச்சாங்க. இப்ப இந்த 20 தொகுதி இப்ப நம்ம சட்டமன்ற உறுப்பினரெல்லாம் பதவி நீக்கம் செய்துட்டு உடனே டெல்லிக்கு எழுதுனீங்களே தேர்தல் கமிஷனுக்கு. இப்போ உங்க முன்னாள் அமைச்சர் அது பேர் என்ன, என்ன ரெட்டி, பாலகிருஷ்ண ரெட்டியே தண்டனை கொடுத்துட்டாங்க. அவர் டிஸ்குவாலிஃபைடு. நீதிமன்றமும் அவருக்கு அதை இதை ஸ்டே பண்ணலை, சென்டென்ஸையும் கன்விக்ஷனையும் ஸ்டே பண்ணலை. அப்படி இருக்கிறப்ப அவரை என்ன அனுப்பல? டெல்லி 21 தொகுதிக்கு தேர்தல் வரப்போகுது. 21 சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் பாராளுமன்ற தேர்தலோட வரப்போகுது. அதில் 8 தொகுதியில் ஜெயிக்கலைன்னா 8 சரியான நம்பர். இவங்களுக்கெல்லாம் 7.5 சனி பிடிச்ச மாதிரி தான். எல்லாம் பழைய தொழிலை பார்க்க வேண்டியதா. அங்கே போய் சர்க்கரை வியாபாரம். இங்கே தங்கமணி என்ன பண்ணிட்டு இருந்தாரு இதுக்கு முன்னாடி? விவசாயமா? திரும்பவும் மறந்துருப்பாரு, திருப்பி வந்து தறி தொழிலை தொடரணும். நான் அதை தொழிலை இதாக சொல்லலை, என்ன மாதிரிலாம் வானத்துல இருந்து குதிச்ச மாதிரியும் இதுக்கு எப்ப எதுக்கு மூச்சுக்கு மூச்சு இவர் நம்ம அண்ணா முதல்வர் வந்து நான் விவசாயி, விவசாயியின் மகன்கிறார். இன்னைக்கு இந்த 8 வழிச்சாலைக்காக மீண்டும் கூட்டமாக அந்த விவசாயிகள்லாம் சொல்றாங்க, விவசாயி மகனா நீங்க எங்களை போய் எங்க லேண்டெல்லாம் பிடுங்குறீங்களா, விவசாயத்தை பத்தி என்ன தெரியும்னு கேட்குறாங்க.